அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's Kitchen. இன்றைக்கி நாங்கள் beef roast எப்படி ரொம்பவே சிம்பிளாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக குறைஞ்ச நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக எங்களோட வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சே செய்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த பீஃப் ரோஸ்ட்டுக்காக வேண்டி நான் ஒரு கிலோ அளவுக்கு இறைச்சி எடுத்துக்கொண்டேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது மாட்டிறைச்சி தான். நீங்கள் மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சி எதுவாக இருந்தால் கூட எதாலையும் செய்யலும். ஆனால் இதில் வந்து முள் இருக்கக்கூடாது. நான் முள் இல்லாத இறைச்சா வாங்கி கொண்டேன். எந்த விதமான முள் கொழுப்பு எதுவுமே இல்லை. இதில் தனி இறைச்சி மட்டும்தான் இருக்குது. இந்த இறைச்சி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு கழுவி எடுத்துக்கொண்டேன். நான் இந்த இறைச்சி சமைக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை தான் எடுத்துக்கொண்டேன். ப்ரெஷர் குக்கரில் தான் எங்களுக்கு குயிக்காக வேக வச்சு எடுத்துக்கொள்ளலும். இந்த இறைச்சி சமைக்கிறதுக்காக வேண்டி நான் எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன். எண்ணெயில் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு நைன்ட்டி ஃபைவ் எம்எல் கிட்ட வரும். நாங்கள் இந்த இறைச்சி சமைக்கிறதுக்கு, அதாவது பீஃப் ரோஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் அதிகமான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட பீஃப் வந்து எண்ணெயிலே நல்லா ரோஸ்டாகி வரும். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு மூணு வெங்காயம் மீடியம் சைஸில் வெட்டி சேர்த்திக்கொண்டேன். அதோட கருவாப்பட்டை, ஏலக்காய், ரம்ப, கருவேப்பிலை வாசனைக்காக வேண்டி சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா எண்ணெயிலே தாளித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த வெங்காயமெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். ஓரளவு வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு நான் அரை தேக்கரண்டி அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் லாஸ்ட்டில் சேர்த்துட்டு என்னத்துக்குன்னு சொன்னால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்தினா அது அடி பிடிக்க தொடங்கும். அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டித்தான் நான் அதை வந்து வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு சேர்த்துக்கொண்டேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான மசாலாக்களை நான் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அதோட சரக்குத்தூள், மிளகாய்த்தூள், இந்த நாலு தூளையும் சேர்த்திருக்கிறேன். அதனாலையும் இதை மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சேர்த்திக்கொள்வோம். இதுக்கு நான் வந்து எந்த விதமான ஸ்பெஷல் மசாலாவும் சேர்த்தலை. நாங்கள் இந்த சரக்கு தூளை தான் மட்டன், சிக்கன், அதே நேரம் பீஃப் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். எந்த கறி சமைக்கிறதுக்கும் இந்த சரக்கு தூள் ரொம்பவே நல்லா இருக்கும். அதால் வந்து நான் எந்த விதமான ஸ்பெஷல் மசாலாவும் இதுக்கு ரெடி பண்ணலை. வீட்டில் உள்ள நார்மல் மசாலாவை தான் சேர்த்திக்கொண்டேன். மசாலாவை சேர்த்து நாங்கள் பிரட்டுற டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவெல்லாம் தீயாமல் இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு நான் இதுக்கு ஒரு பெரிய சைஸில் தக்காளியும் சேர்த்திக்கொண்டு, நீங்கள் ரெண்டு தக்காளி வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலாம். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டு நாங்கள் கழுகி வச்ச இறைச்ச சேர்த்திக்கொள்வோம். அதோடு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கொள்ள வேணும். நாங்கள் சேர்த்திருக்கிற உப்பு வந்து இந்த கறிக்கு போதுமா போதாதான்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தேன்னு சொன்னால் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் ப்ரெஷர் குக்கரை மூடாமல் அப்படியே வச்சு பாருங்கள். இறைச்சி கொதிச்சு வர டைமில் வாயில் வச்சு பார்த்துட்டு தேவைன்னு சொன்னால் உப்பு சேர்த்திக்கொள்ளலும். அதுக்கு பிறகு நான் வந்து ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வாரத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். அஞ்சு விசிலுக்கு பிறகு நான் திறந்து பார்த்தா பாருங்கள், எங்களோட இறைச்சி கறி வந்து ரொம்பவே தண்ணியாக இருக்குது. நான் எந்த விதமான தண்ணியும் சேர்த்தலை. ஆனால் இறைச்சியில் உள்ள தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு இந்த கறி நல்ல தண்ணியாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை வற்ற வைக்கிற டைமில் நான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வற்ற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், ஓரளவு வற்றி வந்திருக்குது. இதை வந்து நாங்கள் நல்லாவே எந்த விதமான தண்ணியும் இல்லாமல் வற்ற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்னு சொல்லி எங்களோட அடுப்பை மாறி மாறி வச்சு இதை வற்ற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதில் தண்ணி இருக்குது. இதையும் நாங்கள் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்திருக்குது, தண்ணி எதுவும் இல்லாமல். இப்போ எண்ணெய் தான் மிதந்துட்டு இருக்குது. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்து வார அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி ஆவியாகி போகிற அளவுக்கு நாங்கள் இதை நல்லா வதக்கி வரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த டைமில் எங்களோட அடியில் இந்த ஓரங்களையெல்லாம் சட்டியில் தீய பார்க்கும். அதை இதை மாதிரி கரண்டியால் நல்லா வலிச்சு விட்டு தீயாத முறைக்கு நாங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வற்றி வந்துருச்சு. எந்த விதமான தண்ணியும் இல்லை. எண்ணெயில் தான் இப்போ எங்களோட கறி வந்து ரோஸ்ட் ஆகி கொண்டு இருக்குது. நாங்கள் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்டேஜில் வச்சு இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு விட்டு எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். தீரத்துக்கு பார்க்க நாங்கள் தீய விடாமல் ஓரங்களை சட்டியில் அடிப்பகுதியெல்லாம் வலிச்சு விட்டு நல்லா இதை மாதிரி எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்குதுன்னு சொல்லி. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு விரும்பினா சேர்த்திக்கொள்ளலும், வாசனை நல்லா இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். லைட்டாக ஆறினதுக்கு பிறகு காட்டுறேன் எங்களோட கறி எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாருங்கள், கறியை எவ்வளோ நல்லா குக்காகி இருக்குது. அதே நேரம் பார்க்குறதுக்கும் அவ்வளோ யம்மியாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த இறைச்சி கறியை வந்து நாங்கள் ரைஸோட, ரொட்டி, பராட்டா, இடியாப்பம், அதே நேரம் புட்டு, பான் எதோடு வேணும்னாலும் சாப்பிடலும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வாசனையுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் சமைச்சோன்னு சொன்னால் எங்களோட வீடு ஃபுல்லாகவே ரொம்பவே வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த இறைச்சி கறி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் மறக்காமல் இறைச்சி வாங்கினா ஒரு முறைக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்போவுமே நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் அல்லது வெஜ்ஜாக இருக்கட்டும் எதை வேணும்னாலும் ஒரே மெத்தடில் சமைச்சிட்டு இருந்தால் எங்களுக்கும் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக ஒவ்வொரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சு பார்த்தா டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நான் இறைச்சி பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா ரோஸ் கலருக்கு, அது ஒரு பிங்கிஷ் கலருக்கு இறைச்சி இருக்குது. ரொம்பவே நல்லா ரோஸ்ட்டாகி இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒயிலும் நான் அதிகமாக சேர்த்திக்கிறதால நல்லா ஒயிலியாகவும் இருக்குது. ஒயில் வந்து நாங்கள் குறைவாக சேர்த்தினோன்னு சொன்னால் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதால் இந்த கறிக்கு நீங்கள் மறக்காமல் கொஞ்சம் அதிகமாகவே ஒயிலை சேர்த்திக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்களெல்லாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.